இம்மாத பிற்பகுதியில் மலேசியாவுக்கு வருகை தரும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிடம் பாலஸ்தீன மோதல் பற்றிய தங்களின் கவலையை தெரிவிக்க பாஸ் கட்சி விரும்புவதாக அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் தக்கியுடின் ஹசான் தெரிவித்துள்ளார். ஆனாலும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கோலாலம்பூருக்கு வருகை தரும் டிரம்புக்கு எதிராக தமது கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்றும் அவர் அறிவித்தார். பாஸ் நடத்தப்போகும் ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு இனங்களைச் சேர்ந்த மலேசியர்கள் கலந்து கொள்வார்கள். மேற்கத்திய சமூகங்கள் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தும் போது அதைவிட பெரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டிய கடமை நமக்கு உள்ளது என்று அவர் கூறினார். ட்ரம்பின் கரங்களில் பாலஸ்தீனர்களின் இரத்த கறை படிந்துள்ளன. இந்நிலையில் அவரை தாங்கள் எப்படி வரவேற்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆசியான் தலைவர் பதவியை மலேசியா வகித்து வரும் வேளையில் அதன் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்ள அவருக்கு அழைப்பு விடுப்பது சரிதானா என்று பாஸ் கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் வினவினார். காசா மக்களின் மீது கொண்டுள்ள அனுதாபம் காரணமாக பெரும்பாலான மலேசியர்கள் ட்ரம்பின் வருகையை பற்றி அதிருப்தி தெரிவித்துள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.